வணக்கம் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த இருபத்தி நாலு மனத்தியாலத்திற்குள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இன்னொரு பெண் வைத்தியர் ஒருவருக்கும் இடையில் நடந்த உரையாடல் ஓடியோ ஓடியோ ஒன்று வெளியானதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சில பதிவுகள் தொடர்பில் பல சர்ச்சைக்குரிய விடயங்கள் குழப்பங்கள் இருக்கின்றன அதனை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு பதிவாகத்தான் நான் இந்த பதிவை நான் கொடுக்கின்றேன் ஆரம்பத்தில் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் ஒரு ஒரு விளையாட்டு இட்ஸ் எ கேம் ஒரு கேம் என்று சொல்லலாம் ஒரு கேம் ஒன்றை தொடங்கினவர் அது ஒரு நல்ல கேம் அந்த கேம் என்னென்று சொன்னால் வைத்தியசாலையில் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற பணம் உபகரணங்கள் வைத்தியர்களுடைய சேவைகள் மக்களுக்கு உரிய முறையில் போய் சேர வேண்டும் அது போய் சேரவில்லை பல வைத்தியர்கள் ஒழுங்காக வைத்தியசாலைகளுக்கு வராமல் தனியார் வைத்தியசாலைகளில் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் செய்து கொண்டு ஆஸ்பத்திரியில் ஓவர் டைம் எடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு உட்பட்ட பல விடயங்களை அர்ஜுனா அவர்கள் வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அதனை ஒரு பேசுபொருளாக்கினார் அது ஒரு கேம் இட்ஸ் எ குட் கேம் எல்லா விளையாட்டு எல்லா கேமுக்கும் ஒரு லைன் இருக்குது ஸோ தட் சேஃப் சோன் அந்த ஒரு விளையாட்டுக்கான அந்த வட்டத்துக்குள்ள அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு நானும் ஆதரவு நீங்களும் ஆதரவு அனைவரும் ஆதரவு ஏனென்று சொன்னால் மக்களுக்கு மருத்துவ உதவி சரியான முறையில் கிடைக்க வேண்டும் அந்த ஆதரவை நாங்கள் அனைவரும் கொடுத்தோம் எனக்கு ஐந்து வழக்குகள் போடப்பட்டுள்ளது அதனால் எனக்கு யாராவது சட்டம் தெரிந்தவர்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவர் ஒரு ஒரு ஒன்றை போட்டிருந்தார் அந்த பதிவை நான் பார்த்தன பார்த்த அடுத்த நிமிஷமே நான் சொல்லி போட்டேன் எஸ் ஐ எம் யுவர் ஃப்ரெண்ட் ஐ வில் கம் அண்ட் டிஃபெண்ட் யூ அண்டா அதன் மீனிங் என்னென்று சொன்னால் நான் நான் ரோட்டில் மோட்டர் சைக்கிளாக போய்கொண்டு கேட்கல யாராவது அடிபட்டு கிடந்து அதை நான் முதலாவது பார்த்துட்டேன்னா இட் இஸ் மை டியூட்டி டு டேக் இம் டு த ஹாஸ்பிட்டல் அதே போல் நான் நான் தான் முதல் பார்த்த நான் இவருக்கு இவருக்கான உதவியை நான் செய்ய வந்தனால் என்னை போல பல சட்டத்திறந்த இருந்திருப்பார்கள் அவர்கள் சில வழியில் விட்டுருக்கலாம் அதுக்கு பிறகு வர்றேன் சொன்னவியல் பல காட்டங்களால் வராமல்ட்டுருக்கலாம் அந்த நேரத்தில் நான் ஒரே கண்டிஷன் என்று சொன்னான் எங்களோட டாக்டர் எனது காரை விற்க போகிறேன்னு சொல்லி சட்ட செலவை வந்துட்டு தனது காரை விற்க போகிறேன்னு என்று சொன்னது அப்போ அவருக்கு வெளிநாட்டில் இருந்தெல்லாம் மக்கள் உடனடியாக நிதி உதவி வழங்குறதுக்கு முன் வந்தார்கள் இப்போ நான் நான் அதை நான் ஒரு பதிவு போட்டேன் இவருக்கு சட்ட உதவி நான் வளர்க்க முடியும் வரைக்கும் ஃப்ரீயாக தான் நான் செய்வேன் அதனால் யாரும் பொருளாகவோ மனமாகவோ எந்த விதத்திலும் எந்த உதவியும் செய்ய தேவையில்லை அப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணின காசு இருந்தால் கூட அதை உடனடியாக நீங்கள் திருப்பி கந்தாட்டை திருப்பி கொடுத்துருங்க சொல்லிட்டு அவருக்குரிய சட்ட சேவையை நான் இதுவரைக்கும் ஒழுங்கான முறையில் தான் நான் செய்தனேன் அதுக்கு பிறகு இந்த வைத்தியருக்கு நான் அறிவுறுத்தல் கொடுத்தனான் காரணம் கொண்டும் வழக்கு சம்பந்தமா எந்த கதையும் கூடாது எந்த வீடியோவும் போடக்கூடாது அது நான் சொன்னான் அதை விட நீங்கள் அங்கே போகக்கூடாது நீங்கள் இங்கே போகக்கூடாது நீங்கள் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது அவரை பற்றி வாய் திறக்கணும் இவரை பற்றி வாய்றக்கூடாது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது அது என்ற லிமிட்டுக்குள்ளே இல்லை எந்த வேலை கோட்ஸில் அந்த வழக்கு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் நீங்கள் வாய் திறக்கக்கூடாது பிகாஸ் தேர்ஸ் எ ரூல் கோல்ட் சப் ஜூடிஷியர் ரூல் தட் வில் அப்ளை நீங்கள் ஏதாவது பிள்ளையாக ஆக்கிறதே உங்களுக்கு எதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று நான் சொன்ன பிறகு அந்த விடயத்தில் அவர் சரியாக நடந்தவர் ஆனால் அதுக்கு பிறகு இவருக்கு கண்டிக்கு செம்பரரி வித்ரோ வித்ரோவல் அண்ட் அட்டாச்மெண்ட் டு கண்டி ஹாஸ்பிட்டல் சம்யா அவர் அதுக்கு போகாமல் இவர் மன்னாருக்கு போனார் மன்னாருக்கு போயக்குள்ளே என்னட்ட மன்னாருக்கு போறணுன்னு எனக்கு மட்டும் இல்லை முழு உலகத்துக்கும் அந்த படம் எல்லாம் போட்டு மெப்பெல்லாம் போட்டு மன்னாருக்கு போகிறேன் மன்னாருக்கு என்னத்துக்கு போகிறாரு என்ன செய்யப் போகிறாருன்னு எனக்கு தெரியாது தானே இப்போ நான் அதெல்லாம் என்னகிட்ட கேட்டால் நான் சொல்லியிருப்பேன் ரைட் ஏன் போகிறீங்க நீங்கள் தான் இப்படி செய்ய போறேன்னு சொல்லி என்ற கேட்டிருந்தேன் நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பேன் அவர் அங்கே போய் அங்கே சில சில பிரச்சனைகளை எடுத்து அதுக்கு பிறகு என்னால் அந்த நேரம் மன்னருக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்கையில் வேறு லோஸ்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி மோஷனை போட்டு அது அதுக்கு பிறகு அவர் புனையில் வந்திருக்கிறார் இதுக்கு பிறகு நான் டாக்டரோட கதை கேட்கல அவர்கிட்ட சொன்னேன் டாக்டர் நீங்கள் வீடியோ போடுறீங்க தானே நீங்கள் கேண்டி என்ற கேண்டீண்ட ஹெண்டின் பெட்டி போடுங்க இல்லை மருத்துவத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த விஷயங்களை மக்களுக்கு ஒரு எஜுகேஷனாக நீங்கள் அதை கொடுங்க வீடியோ நீங்கள் போடுங்க நானே சொன்னேன் வீடியோவை போடுங்க சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ளே போகாமல் மக்களுக்கு பிரியசனமான விஷயத்துக்குள்ளே அவர் பெறலாம் இவர் அதுக்கு பிறகு தன்னை காயப்படுத்த போயினம் என்ற மாதிரியான நெகட்டிவான விடயங்களை சொல்லிக்கொண்டிருந்தார் அப்போ நான் நேற்று கூட அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் டாக்டர் நீங்கள் நெகட்டிவான நெகட்டிவ் வைப்ரேஷனும் பெறப்பாதீங்கோ நெகட்டிவ் வைப்ரேஷன் எங்கேயாவது இருக்கிற ஒரு தீய ஆத்மாவை உசுப்பிவிடும் அந்த தீய ஆத்மா வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு அது கிளிக் ஆகிடும் அது கூடாது நீங்கள் வந்து ஒரு டாக்டர் அதனால் நீங்கள் சொல்லும்போது எனக்கு எதிரிகளே இல்லை நான் நல்லதான் இருக்கிறேன் என்னை யாரும் ஒன்றும் செய்யலாது நான் இன்னு யார் வந்தாலும் அவையெல்லாம் காப்பாற்றுறதான் என்ற தொழில் என்று சொல்லுங்கள் உங்களை கொண்டே நடக்காது யூ ஆர் குட் ஹியூமன் பியிங் நத்திங் வில் ஹேப்பன் டு யூ பி பி ஹாப்பி என்றெல்லாம் நான் சொல்லிட்டேன் சொன்ன பிறகு சோஷியல் மீடியாவில் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஓடியோ வருது அந்த ஓடியோவில் இவர் சொல்கிறார் எனக்கு டயஸ்பொராலாக இருந்து டயஸ்போரா தமிழ் மக்களிடம் மக்களிடமிருந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்குது தனக்கு எலெக்ஷனில் தான் கா கையாட்டுற ஆளுக்கு அறுபது விதமான தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் முஸ்லீம் மக்களை தான் சொல்லவில்லை அது தே ஆர் நாட் ஸ்டேபிள் பீப்புள் தே வில் நாட் தே வில் நாட் லிசன் டு மீ பட் தமிழ் மக்கள் கேட்பார்கள் ஏன்னா தமிழ் மக்கள் எல்லாருக்கும் அறிவில்லை இவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு இவர் சொன்னால் தமிழ் மக்கள் போய் போ போடுவார்கள் என்று சொல்லி அந்த லேடி டாக்டரோட இவர் கதைக்கிறார் அந்த கதைக்கேக்குள்ளே சொல்கிறார் டக்லஸ் தேவானந்தாவுக்கு கரையோரத்தில் வாக்கு இருக்குது அந்த வாக்கை நான் உடைப்பேன் அழுது குளோரிய ஏதோ செய்து அந்த வாக்கையும் இல்லாமாக்குவேன் சாணக்கியனுக்கு ஐம்பது கோடி ரூபா அணையில் கொடுத்துருக்கிறார் அப்போ என்னோட நீங்கள் ஒரு டீலுக்கு வாங்கோ என்னோட ஒரு டீலுக்கு வாங்கோ என்னிட்ட புலம்பெயர் தமிழர்கிட்ட சப்போர்ட்டிங் இருக்குது புலத்துலையும் சப்போர்ட் இருக்குது நில களத்துலையும் சப்போர்ட் இருக்குது நீங்கள் டெயிலுக்கு வாங்க சொல்ல அந்த லேடி சொல்கிற இல்லை இல்லை நாங்கள் அப்படி இல்லாமல் இல்லை நீங்கள் விருப்பம்டா சப்போர்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போர்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்க இல்லை அண்ட் இவர் சொல்கிறார் தமிழ் ஆக்கள் தமிழ் தமிழ் மக்கள் என்னோட சொல்ல டோன்ட் சே தட் தேர் டேமலோ சிங்லிஸ் ஓலா ஸ்ரீலங்கன் வி ஆர் ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் என்று கதையங்கோ என்று இவர்கிட்ட சொன்னது அப்போ அதை மீனிங் என்ன அர்த்தம் சொல்கிற அவர் தான் பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லி ஒரு படை படைப்பட்டாலத்தோடு தான் எலெக்ஷனிக்க போகிறேன்னு அவர் அறிவிக்கிறார் தட் இஸ் ஹிஸ் இன்டென்ஷன் ஹேஸ் பீன் ரிவீல் ஸோ அதாவது அந்த சேஃப் சோன் என்று சொன்ன அந்த அந்த கேம் அந்த வட்டத்துக்குள்ளே இருந்து அவர் வெளியேறி அரசியல் கட்சி என்ற அரசியல் இதுக்கு என்ற வட்டத்துக்குள்ள அவர் வந்துட்டார் அரசியல் தான் நாங்கள் இருக்கிறோம் அரசியல் வட்டத்துக்குள்ள வந்தால் அடி அடி என்று சொன்னால் பிசிக்கலான அடி இல்லை கருத்து முதல்கள் வரும் இவருக்கு கட்சி இல்லை கட்சி கொள்கை இல்லை கட்சி கொள்கை ஒன்றுமே இல்லாமல் தான் இவர் புலம்பெயர் தமிழர்கள்கிட்ட தனக்கு நிதி ஆதரவு வழங்க சொல்லி சொல்லி நான் அதை நான் சொன்னால் நோ டோன்ட் டூ இட் தட் வில் கிரியேட் அனதர் ப்ராப்ளம்னு சொல்லி அதை நான் சொல்ல விரும்பவில்லை அதை அந்த போஸ்ட் அவர் அழித்தவர் பிறகு அவரை நான் காப்பாற்றினான் உண்மையில் ஐ ஐ அட்வைஸ் ஹிம் அட் த ரைட் டைம் ஐ யூனோ ஐ டிட் ஐ டிட் வாட் இஸ் நீடட் ஐ டிக்ளஸ் ஐயாவை பற்றி என்ற ஆஃபீஸில் நான் அவர்கிட்ட சொன்னான் டக்ளஸ் ஐயா எங்களுக்கு ஒரு மகான் மாதிரி அவர் மச்சம் சாப்பிட மாட்டார் ஒரு தலைணி இல்லை ஒரு மேசையில் படுப்பார் இரவு போன் அடித்தாலும் ஆன்சர் பண்ணுவார் எவ்வளவு மக்கள் போனாலும் மக்களின் ஏழு மாணவரைக்கும் செய்வார் தனக்கு முதுகில குத்தினாக்கள் முதுகில ஆக்கள் உதவிக்கு போனாலும் உதவி செய்து கொடுப்பார் அப்படியான ஒரு மகானை நான் பார்க்க அவர் எங்களுக்கு ஒரு மகான் என்று நான் சொன்ன பிறகும் இவர் டக்ளசையாவை பற்றி குறை சொல்கிறார் டக்ளசையாவிட கட்சியை பற்றி அவற்றை வாக்குள்ள உடைப்பன் என்று சொல்ல சொன்ன பிறகும் இவர் பொதுத்தளத்துக்குள்ளே வந்துட்டார் அதாவது ஒரு சிக்கலான வட்டத்துக்குள்ளே வந்துட்டார் சிக்கிலான்னு வட்டத்துக்குள்ள வந்தபடியாம் மற்ற ஆக்கு மாதிரி நானும் மீம்ஸ் போட்டனேன் மீம்ஸ் போட்டேனே அந்த மீம்ஸ் ஒன்றெல்லாம் நான் சொன்னேன் இவர் இலங்கையின் நெல்சன் மண்டேலான்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற நிலம்பின் என்ற பத்து எழுத்தாளர் ஒரால் விபம் சொல்லியிருக்கார் அதை வர்ணிச்சிருக்கிறார் அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால் இவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு ஐந்து யாழ்ப்பாணத்தில் ஐந்து சீட் கிடைக்கும் என்று சொல்லி இந்த இந்த எல்லாம் அவர் வந்து களத்தில் நின்று பார்த்து எடுத்தவர் அல்லது கற்பனையில் கதைக்கிறார் இவ்வாறான சில பேர்களுடைய பொறுப்பற்ற உற்சாகமூட்டல் உசுப்பேத்தி விட்டல் விடல்கள் காரணமாக இந்த டாக்டர் வந்து இந்த அரசியல் களத்துக்களை வந்தார் நான் அதை நான் விமர்சித்தேன் இந்த அரசியல் களத்துக்களை வந்த விஷயத்துக்கும் அந்த ஓடியோ ஓடியோ பொய் என்று சொல்லி இவர் சொல்லலை இதுவரை அந்த ஓடியோ பொய் என்று இவர் இல்லை அந்த ஓடியோ தான் சொல்கிறேன் ஆனால் ஓடியோவில் வந்த விடயத்தில் சில விடயங்களை கொண்டு அங்கால அதுக்கு ஒரு புது இன்டர்பிரேஷன் வந்துட்டு செய்கிறேன் நீங்கள் அறிவாளி என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது முட்டாள் என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை உங்களோட முட்டாள்தனமாக நீங்கள் இருக்கிறதுக்கும் உரிமை இருக்குது உங்களோட முட்டாள்தனத்தை பரப்புறதுக்கு உரிமை இல்லை நாங்கள் இவருக்கு சிக்கலான நேரம் நாங்கள் நாங்கள் இவருக்கு உதவி செய்தது எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாத உதவி ஆனால் அடிமடியிலேயே கை வச்ச மாதிரி உண்டை வீட்டுக்கு இரண்டகம் செய்த மாதிரி டக்ளஸ் தேவானந்தையா உதவி செய்ய போனேன் டக்ளஸ் தேவானந்தையா பற்றி கூட சொல்கிறீங்கள் நான் பொது விஷயத்துக்குள்ள நீங்கள் அரசியலுக்குள்ள வரப்போறணுன்னு ஒரு ஓடியோ வந்தது அந்த ஓடியோ சம்மந்தமாக நான் மீம்ஸ் போட்டனேன் இந்த மீம்ஸ் போட்டதுக்கும் இவற்றை வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை அந்த வழக்கை நாங்கள் புறம்பா அது புறம்பான கேஸ் அது நான் பார்த்துக் கொள்றேன் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை வழக்கு நான் வழக்கு ஐ ஐ ஐ ஹவ் அண்ட் டேக் தட் தோஸ் கேசஸ் ஐ வில் டு மை லெவல் பெஸ்ட் தேர் இஸ் நோ இஷ்யூ நீ அரசியல் களத்துக்குள்ள வந்த வழியால் ஒவ்வொரு களம் இருக்கு ஒவ்வொரு கிரவுண்ட் நீங்கள் சேஃப் சோனில் இருக்கிற மெடிக்கல் கிரவுண்டில் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் சிக்கலான ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டுக்குள்ள வந்தபடியாக நாங்கள் விமர்சிப்போம் அந்த விமர்சனத்தை எதிர்கொள்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்கணும் அதுக்கான நீங்கள் அதான் உண்டு இல்லைன்னு சொல்லணும் இல்லை ஓம் சொல்லணும் நான் டீல் கேட்டேன் தான் ஆனால் காசு டீல் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம் ஆனால் மக்கள் மக்கள் மடியில் தானே மக்கள் பார்ப்பேன் மக்கள் ஒரு முடிவு எடுப்பணும் நீங்கள் என்னத்தை இன்டென்ஷன் பண்ணீங்கள் என்ன நோக்கத்தோடு நீங்கள் கேட்டனீங்கள் என்றதெல்லாம் மக்களுக்கு அறிவு இருக்கு ஐயா நீங்கள் டாக்டராக இருக்கலாம் பட் த பீப்புள் ஆர் நாட் ஃபூல்ஸ்னோ எல்லாேருக்கும் அறிவு இருக்குது நீங்கள் அறிவாளிய நெய்கெல்லாம் மத்திய அண்ட் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அண்ட் எஸ்டிமேட் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை டாக்டர் அர்ஜுனா அவர்களே உங்களுக்கு உரிமை இல்லை நான் உங்களுக்கு எதிரியும் இல்லை ஆனால் அரசியல் களத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அரியமையா அரியமையாவை நாங்கள் விமர்சிக்கிறோம் ஆனால் அவர் அவர் அரசியல் களத்தில் வந்துட்டு அந்த மனுஷன் தண்டை வெளியே பார்க்குது சுமந்திரன் ஐயாவை நான் விமர்சித்த மாதிரி ஒருத்தரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க நான் அவர் ஐயா கண்டோடனே நான் அவர் சொல்றேன்னு சரி நாங்கள் உங்களை அரசியல் கருத்தில் விமர்சிக்கிறாங்களே தவிர உங்களோட எனக்கு பிரச்சனை இல்லை அவர் என்னை கண்டா என்னோட படம் எடுத்து எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவு தான் நாங்கள் எங்களோடய மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சுருக்குறோம் கருத்து அரசியல் கருத்து முரண்பாடு வேறு ஆளுடன் முரண்பாடு வேறு அர்ஜுனா என்ற ஆளுடன் இப்போவும் அவரை நான் என்னோட தம்பியாக தான் நான் பார்க்குறேன் ஹீஸ் அவர் நல்ல அழகாக உடுப்பார் நல்ல அழகாக சிரிப்பார் இட்ஸ் எ ப்ளஸ் அண்ட் பர்சனாலிட்டி அவர் என்ன ஐ லவ் யூன்ட்டு சொன்ன மாதிரி நானும் அவர் சொல்கிறேன் ரைட் ஐ லைக் யூ ரைட் ஆனால் அரசியல் கதையை கதச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை விமர்சிப்போம் நான் கடுமையாக கூட விமர்சிக்கல நான் சிரிக்கிற மாதிரி போ ஃபோட்டோக்கள் போட்டது மீம்ஸ் போட்டது தான் நான் அதுக்கு இவர் என்ன சேர்க்கிறாருன்னு சொன்னால் என்ன ப்ளாக் பண்ணி போட்டு இப்போ எனக்கு நாமம் போடுறேன்னுலாம் சொல்லியிருக்கிறேன் என்ன நாமம் போட போறோம் எனக்கு தெரியல நீங்கள் என்னத்தை சொன்னாலும் டாக்டர் உங்களை நாங்கள் பாதுகாப்போம் நீங்கள் தமிழருக்கு தேவையான ஒரு டாக்டர் நீங்கள் நல்லா இருக்கணும் அரசியலுக்குள்ளே வந்தாலும் பிரச்சனை இல்லை நீங்கள் அரசியலுக்குள்ளே விரைக்கும் போது உங்களுக்கு பல படிகள் நீங்கள் தாண்டணும் எங்கள்ட டாக்டர் எஸ் தேவானந்த ஐயா முப்பது வருஷமாக பாராளுமன்றம் தொடர்ச்சியாக போகிற ஒரு மிகப்பெரிய மேதை அரசியல் மேதையவர் அவர் கூட இப்படி ஒரு வார்த்தை சொல்ற இல்லை நீங்கள் அரசியலுக்குள்ள வந்து மூன்று மாதமும் இல்லை அஞ்சு சீட் எடுக்க போகிறோம் நீங்கள் மனப்பால் பிடிச்சிக்கொண்டு இருக்கிறீங்க அப்போ இதை நச்சு நாங்கள் அழுகிறதா சிரிக்கிறதா என்ன நடந்தாலும் வி வில் ப்ரொடெக்ட் யூ ஸ்டில் ஐ ஆம் யுவர் லாயர் ஐ ஆம் ரெடி டு அசிஸ்ட் யூ இல்லை நான் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லி சொன்னால் கூட அதை நீங்கள் எனக்கு எழுத்துல தாங்க பிரச்சனை இல்லை பட் யூ ஷுட் retain a lawyer well before the cases be prepared to face the case I want you to be on a safe side I like you you are like my brother and I am not your enemy Ula message still I am his lawyer I will do everything to protect him